குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று இனியவை 40. அதில் அமைந்துள்ள இரண்டாவது பாடல், உடையான் வழக்கினிது ஒப்ப முடிந்தால் மனை வாழ்க்கை முன் இனிது மாணாதாமாயின் நிலையாமை நோக்கி நெடியார் துரத்தல் தலையாகத் தான் இனிது நன்கு. அதாவது செல்வத்தை உடையவனுக்கு அவனிடம் உள்ள கொடுக்கும் பண்பு இனிது. இல்லற வாழ்வில் கணவன் மனைவி வேறுபாடின்றி மனம் ஒப்ப வாழ்வது இனிது. ஒருவேளை அத்தகைய இல்வாழ்க்கை அமையவில்லை என்றால் வாழ்வின் நிலையாமையை எண்ணிக்கொண்டு உலகத்தின் மீதான பற்றுக்களை துரத்தல் மிகவும் இனிது. பாடல் 3. ஏவது மாறா இளங்கிளைமை முன் இனிதே நாளும் நவை போகான் கற்றல் மிகவினிதே ஏருடையான் வேளாண்மை தானினிது ஆங்கினிதே தேரின் கோல் நட்புற திசைக்கு. தன் ஏவலுக்கு மறுக்காது உடன்படுகிற மக்களை பெற்றிருத்தல் இனிது. குற்ற செயல்களை செய்யாமல் நாள்தோறும் நூல்களை கற்றல் மிக இனிது. தனக்கே உரித்தான உழுமாடுகளை கொண்டு செய்கின்றவனின் வேளாண்மை தொழில் இனிது. அதுபோலவே தான் செல்லும் திசையில் கிடைக்கிற நண்பரில் தேர்ந்தெடுத்து நட்பு கொள்ளுதலும் மிக இனிது. பாடல் 4. யானையை உடைய படை காண்டல் முன் இனிதே ஊனை தின்றூனை பெருக்காமை முன் இனிதே கான் யாற்றடை கரை ஊர் இனிதே ஆங்கினிதே மானமுடையார் மதிப்பு. படைகளில் யானைகளை உடைய படையமைத்துக் கொள்ளுதல் இனிது. மற்ற உயிர்களின் ஊனை தின்று தன் உயிரை பேணாமை இனிது. ஆற்று நீர் பாய்ந்தோடுகிற கரையின் கண் உள்ள ஊரில் வாழ்தல் மிக இனிது. அவ்வாறே தன்மானம் உடையாரின் மதிப்பும் மிக இனிது. பாடல் 5. கொல்லாமை முன் இனிது கோல் கோடி மாராயம் செய்யாமை முன் இனிது செங்கோலன் ஆகுதல் எய்தும் திறத்தால் இனிதென்ப யார்மாட்டும் பொல்லாங்குரையாமை நன்கு. ஓர் உயிரை கொல்லாமை மிக இனிது. அரசன் நடுநிலை தவறி தனக்குரியவருக்கு மட்டும் சிறப்பு செய்யாமை மிக இனிது. செங்கோல் ஆட்சியை முறை தவறாது அரசன் செலுத்துதல் மிக இனிது. எவரிடத்தும் புறங்கூறாமை மிக இனிது.